எங்க தலைவர் வந்து பைக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே சொன்னது எல்லாத்தையும் செய்வார். கண்டிப்பா எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு டாய்ஸ் பைக்காவது நாம் கொடுப்போம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
பொம்மை பைக் கொடுக்க போறீங்க இப்ப. முதல்ல எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா, யாருக்கு கொடுப்பீங்க?
விதண்டாவாத வார்த்தைகளாகவே நீங்க நடத்துறீங்க. இந்த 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 இதுல வந்து இந்த இந்த நேர்காணலில் எனக்கு உடன்பாடே கிடையாது.
ம்.
ஆமா, ஏன் இப்ப தெரியுதா தலைவர் வந்து ஏன் எந்த ஒரு பத்திரிகைக்காரனையும் எந்த ஒரு மீடியாக்காரனையும் மீட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு தெரியுதா?
ஏன்னா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது.
ஒரு தொண்டனை உட்கார வச்சே இவ்வளவு கேள்வி மேல கேள்வி கேட்டு டென்ஷன் பண்றீங்களே, தலைவர் உட்காந்து டென்ஷன் ஆனார்னா என்ன தெரியுமா நடக்கும்?
என்ன நடக்கும்?
அவர் தெர்மாக்கோல்ல தான் நாங்கள் வீடே ரெடி பண்ண போறோம். ஆனா அந்த தெர்மாக்கோல் வந்து காத்து, மழை, வெயில், புயல் எதுக்கும் எதுவும் ஆகாது.
ம்.
ஃபுல்லாக தெர்மாக்கோலோட நாங்கள் வீடே வந்து ஆக்சுவலாக வந்து
ஏன் தீக்குச்சியில் வீடு கட்டி கொடுங்களேன்.
நக்கலா இல்லை, புரியல, இல்லை சின்ன இது புரியல.
இல்லைங்க, நக்கல்லாம் இல்லை.
சின்ன குழந்தை மனசோட இன்னைக்கு இருக்கிற ஒரு ஆளுங்க அந்த குழந்தைங்க. அவர் வந்து குழந்தை குழந்தை குழந்தைன்னா பால் குடிக்குமான்னு கேட்காது. இல்லை, தற்குறி அப்படிங்கிறதுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
ம்.
தற்குறின்னு பேசுறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்போவே 41 பேர் சாகடிச்சுட்டு வந்திருக்கிறாரு, அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
அந்த சாகடிச்ச கணக்குங்கிறதே வராதிங்க. அவர்கள் சாகவில்லை, எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
புரியுதுங்களா?
விஜய்க்கு தெரியுமா தற்குறினா என்ன?
ரேகை ஏங்க அதாவது பேசிட்டு இருக்கிறப்பவே வந்து பேசக்கூடாதுன்னு பேசுறீங்களா? புரியல எனக்கு. முதல்ல எங்க சைடு என்னங்கிறத கேளுங்க.
சரி சொல்லுங்க.
தற்குறி அப்படின்னு எல்லாரும் ஊரே சொல்லிட்டு இருக்கிறப்ப தலைவரோட காதுக்கு இது மாதிரி போகுது.
ம்.
தொண்டர்கள் எல்லாரையுமே தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மரத்து மேலே ஏறினா, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறினா, செவுத்து மேலே ஏறினா, சொன்னதை எதுவுமே கேட்கல, ஒபே பண்ணாத ஒரு இதாக இருக்காங்க.
இப்போ மறுபடியும்
டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறினானா அவனை ஆச்சரியமாக பார்ப்போமா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறுறான், அவனை ஆச்சரியமாக பார்ப்போமா இல்லையா?
நீங்க மறுபடியும் தற்குறி மாதிரி பேசுறீங்களே.
எம்ஜிஆர் மோட மறுபிறவி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
எம்ஜிஆரோட மறுபிறவியா விஜய் அவர்கள்?
மறுபிறவி தான் எங்க தலைவர். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
வெளியில இப்படி போய் சொல்ற போறீங்க?
ஏங்க என்ன சொல்ற என்னங்க?
ஏங்க, எம்ஜிஆர் எப்படி ஒரு எப்பேற்பட்ட ஒரு தலைவர், நீங்க அவரு என்ன ஜெயலலிதா?
எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா இருந்ததா? எம்ஜிஆருக்கு ஜானகி இருந்தாங்களா?
ஆமா,
தலைவருக்கு வந்து சங்கீதா இருக்காங்களா? ஒய்ஃபா த்ரிஷா வந்திருக்காங்கல்ல, இதெல்லாம் இருக்குல்ல. எம்ஜிஆருங்க, அடுத்த எம்ஜிஆருங்க.
இவரு சிரிப்பு வருதுங்க.
என்னது சிரிப்பு வருதா?
நிச்சயமா
சிரிங்க, சிரிச்சா சிரிங்க.
சிரிச்சிடலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடே சிரிக்க போகுது உங்க எம்ஜிஆரை பார்த்து.
என்ன தற்குறி நீங்க சொல்றது மாதிரியே நாங்களும் தற்குறி தான் ஒத்துக்கிறோம். ஆனா தற்குறியான எல்லாம் வளைஞ்சு ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. தற்குறின்னு எல்லாரும் சொல்றப்ப எங்களுக்குள்ளார ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. என்ன தலைவன் எங்க அண்ணியை சந்திச்ச, த்ரிஷா அண்ணியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு கேள்விக்குறியானது ஒரு ஆச்சரியக்குறியா மாறுச்சு.
அவங்க தான் ஆச்சரியக்குறி ஆக்குனாங்க. புரியுதுங்களா? கட்சி அல்லாதவர்களும் எங்களுக்கு செலவு பண்றாங்க. இப்ப அடுத்தாப்புல அரசியல்வாதிகள்லாம் வரப்போறாங்க அப்படின்னா அவங்களோட சொத்து கணக்கை நாங்கள் கேட்டிருக்கோம். நல்ல சொத்து கணக்கு இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால நீங்க சொத்து பத்திரத்தை காட்டுங்க, நாங்கள் கட்சியில சேர்த்துக்கிறோம்னு இப்ப சொல்லியிருக்கோம். இப்போ எடுத்திருக்க முடியும். இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ளார பல பேர் எங்கள் கட்சியில வந்து சேருவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் நாங்கள் வந்து சொத்து பத்திரம் கேட்டிருக்கோம். அவங்க சொத்து பத்துக்களோட மதிப்புகள் ஜாஸ்தியாக இருந்தால் மட்டும்தான் கட்சியில இடம் பெற முடியும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயரத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு மக்கள் சந்திப்பை நடத்தியிருக்கிறாரு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, எந்த உயிரையும் எடுக்காம யாரையும் சாகடிக்காம ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதில் பொதுவாகவே தாவேக்கானாலே தற்குறின்னு சொல்கிற ஒரு கட்சி தான் tamilaga vetrik kazhagam. அவர் அந்த மேடை பேச்சுக்களை என்ன சொல்கிறாரு, என்னது தற்குறியா அப்படின்ட்டு, தற்குறி இல்லை ஆச்சரியக்குறின்ட்டு மறுபடியும் தற்குறித்தனமாகவே பேசியிருக்கிறாரு உங்கள் தலைவர் விஜய். மீண்டும் மீண்டும் அப்போ நாங்கள் நான் என் கட்சி தொண்டர்கள் மட்டும் தற்குறி இல்லை, நானும் தற்குறின்னு சொல்லிட்டு மேடையில் பேசியிருக்கிறாரு. இதுதான் பல வகையில் விமர்சனம் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் நிரூபணம் பண்ணுறீங்க
இல்லைங்க, நீங்கள் வந்து புரியுதுங்களா, எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஆள் பேசலை, நாடும் நாட்டு மக்களும் இது போல் தான் பேசிகிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு தெளிவு பெற வேண்டிய இடத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா?
விஜய் அவர்களா?
அதாவது நாட்டோட மக்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களை மாதிரி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கான்.
ம். யதார்த்தத்தை எல்லாரும் பேச தான் செய்வாங்க.
இது யதார்த்தமா?
ஆமாம், இருக்கிறத எல்லாரும் பேச தானே செய்வாங்க.
ஒரு விஷயம் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். கலைஞராக இருக்கட்டும், அதுக்கு முன்னால் அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், புரியுதுங்களா? ஒரு அண்ணாவால் தோற்றுவித்த கட்சிகள், புரியுதுங்களா, ஒரு அண்ணாவால் அழிக்கப்படும்.
ம்.
அந்த அண்ணா தான் விஜய் அண்ணா, புரியுதுங்களா?
ஓ.
அதனால தான் காஞ்சிபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணது, புரியுதுங்களா?
ம்.
இதில் வந்து நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதில் தற்குறி அப்படிங்கிறதுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், தற்குறின்னு பேசுகிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் தான் இங்கே இருக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
அதெல்லாம் தன்குறி அதிகாரவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் தலைவர் வந்து சரியான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா?
ம். தற்குறி மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. அது சரியான விளக்கமா? எங்க தற்குறி, நாங்கள் தற்குறி இல்லைன்னா அதுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கணும்.
ஏங்க
என் ரசிகர், என்னோட ஆட்கள் எல்லாருமே அரசியல்படுத்தப்பட்டவங்கள், யாரும் தற்குறின்னு இல்லைன்றதை சொல்லணும். இவர் வந்து ஆச்சரியக்குறி, கமா, ஃபுல் ஸ்டாப்னு போயின்னு இருக்கிறாரு. என்னங்க இதெல்லாம்?
இல்லைங்க, முதல்ல ஒரு விஷயம், இங்கே எல்லாமே வந்து யாருமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறதில்ல, புரியுதுங்களா?
ம்.
எல்லா அரசியல்வாதியும் நீங்கள் போய் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, எல்லாமே பிகினிங்கில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, தெரியாதவனுங்க தான் இருந்திருப்பாங்க, புரியுதுங்களா?
தெரியாதவங்க வந்து கற்றுக்கலாம். ஆனால் இவர் வரும்பொழுதே இல்லை வரப்பவே 41 பேரை சாகடிச்சுட்டு வந்திருக்கிறாரு.
ஆனால் வர்றப்பவே எல்லாம் தெரியுங்கிறேன். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க.
அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
மற்றவங்க கணக்கு தெரியலங்க, எங்க கணக்கு தெரியுதுங்கிற கணக்கு யார் திருப்பி திருப்பி அந்த சாகடிச்ச கணக்குங்கிறதே வராதிங்க.
ம்.
அவர்கள் சாகவில்லை, எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
41 உயிர்கள் போயிருச்சுன்னு எவன் சொன்னான்?
ம்.
புரியுதுங்களா?
விஜய் பறிச்சுட்டாருன்னு சொல்லலாம்.
ஏங்க விடுங்க. இது அப்புறம் சரி, உண்மையிலேயே வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. அண்ணாவோட பேச்சை அதாவது தலைவரோட பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாருமே அமைதியின் ஒரு போராட்டமாக நடத்திட்டணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம். என்ன புரியுதுங்களா? அந்த போராட்டத்தை வந்து போர்க்களமாக மாற்றிடாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். ஐயோ.
இல்லை, வார்த்தை பிரயோகம் ரொம்ப முக்கியம். வார்த்தை பிரயோகம் ரொம்ப முக்கியம். நீங்களும் உங்களை மாதிரி தான் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
மற்ற ஊடகங்கள்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. நிறைய வந்து மீம்ஸ்லாம் கிரியேட் பண்ணுறாங்க. முதல்ல ஒரு விஷயம், ஒரு தற்குறிங்கிறதுக்கு விளக்கம் தனக்கு தெரியணும்.
ம்.
புரியுதுங்களா?
விஜய்க்கு தெரியுமா தற்குறினா என்ன?
ரேகை ஏங்க அதாவது பேசிகிட்டு இருக்கிறப்பவே வந்து பேசக்கூடாதுன்னு பேசுகிறீங்களா? புரியல எனக்கு. முதல்ல எங்கள் சைடு என்னங்கிறத கேளுங்க.
சரி சொல்லுங்க.
தற்குறி அப்படின்னு எல்லாரும் ஊரே சொல்லிட்டு இருக்கிறப்ப தலைவரோட காதுக்கு இது மாதிரி போகுது.
ம்.
தொண்டர்கள் எல்லாரையுமே தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மரத்து மேலே ஏறினா, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறினா, செவுத்து மேலே ஏறினா, சொன்னதை எதுவுமே கேட்கல, ஒபே பண்ணாத ஒரு இதாக இருக்காங்க. ஒரு இதாக அப்படிங்கிறப்ப என்ன, டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறுறான், புரியுதுங்களா? ஒருத்தன் டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுறவனை அவனை தற்குறியா ஆச்சரியக்குறியா? டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறி நின்னான்னா அவனை ஆச்சரியமாக பார்ப்போமா இல்லையா?
இப்போ மறுபடியும் நீங்க
டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறினானா அவனை ஆச்சரியமாக பார்ப்போமா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறுறான், அவனை ஆச்சரியமாக பார்ப்போமா இல்லையா?
மறுபடியும் தற்குறி மாதிரி பேசுறீங்களே.
அதாவது டிரான்ஸ்ஃபார்மில் ஒருத்தன் ஏறுறான், அவனை நம்ம ஆச்சரியமா பார்ப்போமா இல்லையா? சொல்லுங்க, ஆச்சரியமா பார்ப்போமா இல்லையா? யாரா இருந்தாலும்
டிரான்ஸ்ஃபார்மர்ல ஒருத்தன் ஏறுறான்னா வேலை நிமித்தமா ஏறுவான். ஆனா இங்க ஒரு கூட்டத்துக்கு வரான்னா அவன் பைத்தியக்காரனா தான் இருப்பான். அவன் தான் அப்படி போய் ஏறுவான். அதனால தான் தற்குறின்னு சொல்றாங்க. இதை எப்படி ஆச்சரியமா பார்ப்பாங்க?
புரியாதவங்கள்ட்ட உட்காந்து பேசுனா என்னத்தை சொல்றது? ஓகே, நாடு நாட்டு மக்களும் நாசமாக போய் கிடக்குறாங்க. மாற்றங்கிறது எங்களால் தான் நிர்மாணிக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா?
என்ன மாதிரி மாற்றம்? வீடு தரப்போறேன்னு சொல்லியிருக்கிறார் விஜய். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா ஒருத்தவங்களுக்கு ஒரு வீடு, காரு, பைக்குன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் சாத்தியமா? எப்படி கொடுக்க முடியும்?
ஏங்க
இதெல்லாம் பல அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு வந்ததை மறுபடியும் விஜய் அவர்கள் சொல்றாரு.
எல்லாம் சொன்னானுங்க, எவனாவது செஞ்சானுங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது.
ம். விஜய் மட்டும் செஞ்சு எல்லாம் இது பண்ணியிருக்காரு.
ஒரு விஷயங்க, பைக் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம்ல, புரியுதுங்களா?
ம்.
எங்கள் பைக் வந்து சீரியஸாக சொல்கிறேன், பைக்கு ரியல் பைக் கொடுக்கறதுக்கு முன்னால் டாய்ஸாவது கொடுப்போம். இப்படி ஒரு டாய்ஸையாவது எவனாவது கொடுத்துருக்கானா? வீடு கொடுக்குறேன்னு எல்லாரும் சொன்னானுங்க, எவனாவது கொடுத்தானுங்களா?
எங்க தலைவர் வந்து பைக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே சொன்னது எல்லாத்தையும் செய்வார். ஒரு விஷயங்க, எல்லாம் பெரியசா நினைக்க வேணாம், புரியுதுங்களா? ஒரு மாடலுக்காவது ஒன்று கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா எங்க இதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு டாய்ஸ் பைக்காவது நாம் கொடுப்போம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
பொம்மை பைக் கொடுக்க போறீங்க இப்ப. முதல்ல எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா? யாருக்கு கொடுப்பீங்க?
ஏங்க, அதாவது ஒரு விஷயம் அதாவது எதை கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றணுமா இல்லையா? ஒரு தலைவனானவன் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றுவாங்க.
முதல்ல
எங்க தலைவன் நிறைவேற்றுவாங்க. அது எங்களுக்கு பொம்மை பைக்கே எங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அதை நாங்கள் சந்தோஷமா ஏற்றுப்போம்.
ம்.
எங்களுக்கு பொம்மை பைக்கே கிடைச்சாலும் அந்த பொம்மையை அவர் கையில வாங்குறதுக்கு நாங்கள் பெருமைப்படுறோம். பொம்மை பைப்பு என்ன, நாங்கள் ஏங்க எல்லாருமே குழந்தைங்களா இருந்தாங்க வந்தோம். வயசானதுக்கப்புறம் குழந்தை உருவத்துக்கு நம்ம மாறிடுவோம். குழந்தைங்களோட எண்ணங்கள் தான் நம்மள்கிட்ட இருக்கும். அதனால குழந்தை பைக்கை நம்ம எதுக்கு யூஸ்லாம் யோசிக்கக்கூடாது, புரியுதுங்களா? சின்ன வயசுல ஒரு கிளுகிழுப்பை தான் அழுகையை நிப்பாட்டும், புரியுதுங்களா? அது மாதிரி அழுகையை நிப்பாட்டுற கிளுகிழுப்பை வேஸ்ட்னு சொல்லி தூக்கி போட முடியாது. பொம்மை அப்படின்லாம் இது என்ன சொல்றது, அதை கேவலமா பார்க்காதீங்க.
இல்ல முதல்ல பைக்லாம் இங்க ஒரு அத்தியாவசியமே கிடையாது. யார் பைக்கை விரும்புறா? ஒரு அடிப்படை வசதினா பைக்கா? பைக்லாம்
எங்களோட ஜென்சி புரட்சியாளர்களுக்கு வந்து பைக் தானேங்க தேவை.
நீங்க அவங்கள குறி வைக்கிறீங்களா?
ஏங்க யங்ஸ்டர் தானேங்க எல்லாருமே.
ம்.
இதுக்கு முன்னால் ஆட்சி ஏங்க எல்லாருமே இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகள் இருக்கட்டும், யாரை டார்கெட் பண்றாங்க?
யங்ஸ்.
எல்லாருமே வர்றப்ப யங்ஸ்டர் தானே. யங்ஸ்டர்ஸை வச்சு தானேங்க அடுத்த தலைமுறைங்க. அடுத்த தலைமுறைங்கிறது எதை வச்சுங்க? அவங்க தானே வேணும், அவங்க தானே. அதாவது எப்படி புதுசாக ஆரம்பத்துலேருந்து எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுக்க முடியாதுங்க, புரியுதுங்களா?
ம்.
ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வந்து நாடு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட என்ன சொல்றது 60 வருஷம் ஆயிடுச்சு, புரியுதுங்களா? அந்த 60 வருஷமாகவும் சுதந்திரம் இல்லாத ஒரு அடிமை மக்களாகவே இருந்துகிட்டு இருக்கிறத நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்குது.
இல்ல விஜய் அவர்கள் வீடு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு. அவர் பல வீடுகளை வச்சிருக்கிறன்றனால வீடு கொடுக்குறாரா?
ஒரு விஷயங்க, வீடு கொடுக்கறத பத்தியெல்லாம் இங்க எல்லாம் வீடு கொடுத்துருக்காங்க.
சின்ன வீடு கொடுப்பாரா, பெரிய வீடு கொடுப்பாரா?
என்னங்க நக்கலா?
இல்லைங்க, நக்கல்லாம் இல்லை.
இல்ல புரியல, இல்ல சின்ன இது புரியல, சின்ன வீடா பெரிய வீடான்னு கேட்டா
சின்னதா வீடு கொடுப்பாரா இல்ல பெருசா வீடு அவர் கட்டியிருக்கிறாரே மாளிகை மாதிரி, அந்த மாதிரி வீடு கொடுப்பாரா இல்ல சிறியதா அந்த மாதிரி வீடு கொடுப்பாரா அப்படின்னு நீங்க கேள்வியை கேட்குறேன். நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டா அது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கவர்மெண்ட்ல எல்லாம் வீடெல்லாம் கொடுத்துருக்கானுங்க, எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருக்கானுங்க.
ஆமா, கொடுத்துருக்காங்களே. எவ்வளோ பேருக்கு இருக்கு, எவ்வளோ குவார்டர்ஸ்கள் இருக்கு? குடிசை மாற்று வீரியம்
அதெல்லாம் போய் அதெல்லாம் ரைட்டுங்க. போய் பார்த்தீங்களா ஒழுவும் தெரியுமா? இடிஞ்சு உழுவும் தெரியுமா?
விஜய் கொடுத்தாரு. ஒரு கால் நீட்டி கூட படுக்க முடியாத அளவுக்கு ஒரு வீடு இவ்வளோண்டு ஒன்று சோப்பு டப்பா மாதிரி ஒன்று கொடுத்துட்டு.
ஏங்க ஒரு விஷயங்க, அது சோப்பு டப்பானே இல்லைங்க. சீரியஸா ஈஸியா இப்போ வந்து இப்போ ஒரு சயின்டிஃபிக்கலாக ஒரு இதை வந்து உருவாக்கிறாங்க. தர்மாகோலில் தான் நாங்கள் வீடே ரெடி பண்ண போகிறோம். ஆனால் அந்த தர்மாகோல் வந்து காற்று, மழை, வெயில், புயல் எதுக்கும் எதுவும் ஆகாது.
ம்.
ஃபுல்லாக தர்மாகோலோட நாங்கள் வீடே வந்து ஆக்சுவலாக வந்து
ஏன் தீக்குச்சியில வீடு கட்டி கொடுங்களா?
என்ன சொல்றீங்க?
தீக்குச்சியில வீடு கட்டி கொடுங்களா? இன்னும் போனால் அந்த மாதிரியும் பண்ணுறீங்க போலயே.
ரொம்ப அதாவது பேசுறதுக்கே விருப்பம் இல்லாத அளவுக்கு பேசுறீங்க. அதாவது தீக்குச்சிங்கிறது ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் நீங்க உங்க லைனுக்கு வாங்க.
இல்ல பேச ம்
ஒரு தீக்குச்சியிலேருந்து தான் ஒரு தீயை ஒரு காட்டு ஒரு நாட்டை ஏற்றி பற்றி எரியக்கூடிய அளவுக்கு ஒரு தீயை உருவாக்க முடியும்.
ம்
ஒரு தீக்குச்சியால முடியும். நாங்கள் எல்லாருமே தீக்குச்சி தான். ஒவ்வொரு எது எங்க ஆட்கள் எங்களோட தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு தீக்குச்சி.
ம்
அது எரியறப்ப நீங்க பார்ப்பீங்க அதோட விளைவுகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
எப்போ எறிவீங்க? கொழுந்து விட்டு எறிவீங்களா?
ஏங்க அப்புறம் தீக்குச்சின்னா என்ன கொழுந்து விட்டு எரியாதா?
சரிங்க. இல்லை நீங்கள் அதாவது அவரோட விஜய் அவர்கள் சினிமாவில் உச்ச நட்சத்திரம் தான். அவர்கள் சார்ந்த துறையிலேயே ஒரு உதவிகளை செஞ்சதில்லை. இதில் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால், ஏன் ஆட்சிக்கு வந்தால் தான் வீடு தரணுமா, இது பண்ணணுமா? அவர்கிட்ட இல்லாத சொத்துக்களா? குறைஞ்சபட்சம் அவங்க இறந்த அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் குடும்பத்தினர் யாருன்னா இறந்தா கூட ஒரு உதவி செய்யறது கிடையாது. இதில் ஒரு வந்து ஆட்சிக்கு வந்தா,
ஏங்க இதே மாதிரி உதவி செய்யல. அதாவது இத்தனை வருஷமா கூட இருந்தவனுக்கே ஒன்றும் கொடுத்தரல,
ஆமாம் உண்மைதானே அது.
கூட இருந்தவங்களுக்கு ஒன்றும் கொடுத்துடலங்கிறதுனா கூட இருக்கிறவன் விசுவாசமா இருக்கணுங்க. எவன் விசுவாசமா இருந்தான்? ஒரு கட்சிக்காரன் விசுவாசமா இருக்கிற அளவுக்கு கூட இருக்கிறவன் விசுவாசமா இருந்தானா இருந்தா தானே கொடுக்க முடியும். விசுவாசம் வேணுங்க. முதல்ல ஒரு கட்சியில ஒரு தலைவனை நம்பி விசுவாசம் இருக்கணும். எம்ஜிஆர் அத்தனை பேருக்கு செஞ்சாரு அப்படின்னா அத்தனை பேர் விசுவாசமா இருந்தான்.
விஸ்வாசம் அஜித் படங்க.
அதனாலதான் இன்னைக்கு வந்து எல்லாம் எங்க பார்த்தாலுமே இருக்குது இடம், அவ்வளோ இடங்கள், காலேஜ் கிலேஜ்னு எல்லாரும் விசுவாசமா இருந்தாங்க.
ம்
அதனால எம்ஜிஆர் கொடுத்தாரு. எங்காலு எம்ஜிஆர் மறுபிறவி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
எம்ஜிஆரோட மறுபிறவியா விஜய் அவர்கள்?
மறுபிறவி தான் எங்க தலைவர். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
வெளியில இப்படி போய் சொல்ற போறீங்க?
ஏங்க என்ன சொல்ற என்னங்க,
ஏங்க எம்ஜிஆர் எப்படி ஒரு எப்பேற்பட்ட ஒரு தலைவர், நீங்க அவரு என்ன ஜெயலலிதா?
எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா இருந்ததா? எம்ஜிஆருக்கு ஜானகி இருந்தாங்களா?
ஆமா,
தலைவருக்கு வந்து சங்கீதா இருக்காங்களா? ஒய்ஃபா த்ரிஷா வந்திருக்காங்கல்ல, இதெல்லாம் இருக்குல்ல. எம்ஜிஆருங்க, அடுத்த எம்ஜிஆருங்க.
இவரு சிரிப்பு வருதுங்க.
என்னது சிரிப்பு வருதா?
நிச்சயமா
சிரிங்க, சிரிச்சா சிரிங்க.
சிரிச்சிடலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடே சிரிக்க போகுது உங்க எம்ஜிஆரை பார்த்து. சாத்தியம் இல்லாததெல்லாம் நான் அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன், என்னை தொட்டுட்ட நீ மறுபடியும் ஒரு சினிமா டைலாக்கை பேசின்னு இருக்கிறாரே வந்து என்னதான் பேசி புரிய வைக்கணும்னு நினைக்க வராரு. என்னை தொட்டுட்டீங்க சும்மா ஃபீல் பண்ண போறீங்க அது இதுனா என்னங்க நீங்க? என்ன தொட்டாங்க, எங்க தொட்டாங்க, என்ன ஃபீல் பண்ண போறாங்க?
ஏங்க உங்களுக்கு புரியலையா? நாடு நாட்டு மக்களுக்கு எவ்வளோ நாசமாகி கிடக்காங்கிறது அதை பார்க்குறப்ப தெரியலையா?
இப்போ விஜய் வந்து இதெல்லாம் சரி செஞ்சிருவாரு.
எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக மட்டும்தானே வர்றாரு அவர்.
ம்
ஏங்க அவர் நல்லா இருக்குன்னா அவர் வீட்டுக்குள்ளார இருக்கலாமாங்க? எதுக்குங்க? ஏங்க ஒரு விஷயங்க, வந்த
வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிறாரு, அதுதானே பிரச்சனையாவே இருக்கு.
வெளியில வந்த வீட்டுக்குள்ளாரே இருக்கிறப்ப வெளியில வரலன்னீங்க, வெளியில வர்றப்ப 41 பேர் சாவடிச்சிட்டானுங்கிறீங்க.
ஆமா,
என்ன புரியுதுங்களா? இப்ப அடுத்தாப்புல வந்து உட்காந்தே பிரச்சாரம் பண்றாரு, எல்லாத்தையும் கூட்டி அமைச்சு பண்றாரு. ஒரு விஷயம் தெரிஞ்சுதா? குழந்தைங்கள்லாம் உள்ளார விட்டோமா?
அவ்வளோ கட்டுப்பாடோட நடத்துறோம்ல. ஒரு விஷயம், பாதுகாப்பு எந்த அளவுக்குன்னா ஒரு புதினுக்கோ ஒரு ட்ரம்ப்புக்கோ கூட அந்த அளவுக்கு பாதுகாப்பு படைகள் கிடையாது. ஒரு ஒய் இஜெட் பிரிவெல்லாம் கூட நாங்கள் நம்பலை.
ம்.
ஆமாம், அவனுங்க இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. அது மாதிரிலாம் கூட நம்பாம நாங்கள் எங்களோட தொண்டர் படைகள் மஞ்சள் சட்டை போட்டு இருந்தாங்களா, தொப்பி போட்டு மஞ்சள் சட்டை, அந்த மஞ்சளை தான் நாங்கள் நம்புகிறோம். எங்களோட படைகள் மஞ்சள் படைகள். எங்களோட படைகளை நாங்கள் நம்புறதுனால தான் இனிமேல் நாங்கள் எந்த கூட்டத்தையும் எப்படி நிர்மாணிக்க முடியும் எங்களால்.
ஓகே.
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து சும்மா ஏதோ எங்களால் எதுவும் நடத்த முடியாது, எங்களால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
ம். இல்லை, ஸ்டாலின் அங்கிள்னு மறுபடியும் சொல்கிறாரு.
என்ன
ஒரு ஹீரோனி அண்மையில் ஒரு இவரை நேரடியாக கலாய்ச்சாங்க. இவரே ஒரு அங்கிள், இவர் எதுக்கு போய் மற்றவங்களை அங்கிள்னு கூப்பிட்றாரு? மறுபடியும் மறுபடியும் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி என்ன நிரூபிக்கிறார் இவர்?
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் அங்கிள்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே இங்கே தகுதி கிடையாது.
என்ன சொல்லணும் அவரை?
51 52 வயசாயிடுச்சுன்னா உடனே அங்கிள்னு சொல்லுவீங்களா?
தாத்தான்னு சொல்லணும்.
என்ன ஏங்க ஒரு விஷயங்க, குழந்தை மனசோட இன்னைக்கு இருக்கிற ஒரு ஆளுங்க அந்த குழந்தைங்க.
50 வயசு கடந்தா அங்கிள்னு எப்படி சொல்ல முடியும்? ம்.
அவர் வந்து குழந்தை குழந்தைன்னா பால் குடிக்குமான்னு கேட்காதீங்க. பால் குடிக்கிற கதையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் யாரும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆமாம், என்னத்தை சொல்றது,
சரி பார்ப்போம். 2026 தேர்தலில் பால் குடிக்கிறாரா இல்லை தண்ணி குடிச்சிட்டு தலை தெரிச்சு ஓடுறாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம.
எல்லாம் தற்குறி கூட்டத்துக்கு நாங்கள் புரிய வைக்கிறதுக்கு இல்லைங்க.
ம்.
எங்களை தற்குறின்னு சொன்ன கூட்டங்கள் இன்னைக்கு தற்குறிகள். தற்குறியோட முழு அர்த்தம் தலைவர் சொன்னார்ல ஆச்சரியக்குறின்னு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன தற்குறி நீங்க சொல்றது மாதிரியே நாங்களும் தற்குறி தான் ஒத்துக்கிறோம். ஆனா தற்குறியான எல்லாம் வளைஞ்சு ஒரு கேள்விக்குறியா தான் இருந்தது. தற்குறின்னு எல்லாரும் சொல்றப்ப எங்களுக்குள்ளார ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. என்ன தலைவன் எங்க அண்ணியை சந்திச்ச, த்ரிஷா அண்ணியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு கேள்விக்குறியானது ஒரு ஆச்சரியக்குறியா மாறுச்சு.
ம்.
அவங்க தான் ஆச்சரியக்குறி ஆக்குனாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியக்குறியோட தொடக்கம் எங்க இருக்குன்னு அதை பார்க்கணும். சும்மா வந்து தற்குறியா இருக்கிறவன் எப்படி ஆச்சரியக்குறியா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாற்றம் எங்க இருந்து நடக்குதுங்கிறத பார்க்கணும். பெண்களுக்கு அவ்வளவு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அவங்களோட ஒப்புதல் பேர்ல எல்லாமே நடத்தி இப்போ இந்த தூரத்துக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த மீட்டிங்ல என்ன குறைவா பேசிட்டோம்னு சொல்லுங்க. எல்லாமே சரியா பேசியிருக்காரு தெரியுமா? எவ்வளவு சரியா பேசியிருக்காருன்னா, வந்தா நாட்டுக்கு வந்தா இன்ன இதெல்லாம் செய்ய போறவங்கிற அவ்வளவு திட்டங்களை வகுத்து சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னால எவங்க பைக் கொடுக்குறேன்னு சொன்னா இது வரைக்கும் எவனா சொல்லியிருக்கானா?
யாருமே பைக்கே கேட்கல. நீங்களே வந்து வாண்டடா பைக்லாம் ஒரு அத்தியாவசிய பொருளா?
ஏங்க என்ன பைக்கு அத்தியாவசிய பொருளாவா?
ஆமாம். இன்னும் அடிப்படை வசதிகள்லாம் என்னவோ இருக்கு.
இன்னமும் பள்ளிக்கூடத்துல சைக்கிள் கொடுத்துட்டே இருப்பீங்களா? சைக்கிளை வச்சு மிதிக்கணுமா?
அவங்க பைக் ம்
மாணவர்கள் வந்து கஷ்டப்படணுமா? அந்த ஜென்சி எங்களோட இளைஞர்கள் வந்து கஷ்டப்படணும். சைக்கிளே கொடுப்பீங்க, ஒரு பைக் கொடுக்க மாட்டீங்க.
லைசன்ஸ் எடுக்காமல் பைக் ஓட்டலான்ட்டு அவங்க பைக் கொடுக்குறவங்கள 10 பேர் சாவடிக்க சொல்லி கொடுத்துருவீங்க பைக்கையும்.
ஒரு விஷயங்க, எதையும் நாங்கள் கொடுக்குறப்ப நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், முன்னாடியே இருந்தே நாங்கள் எடுத்தோடனே பெரிய பைக் கொடுக்கறது இல்லை.
பொம்மை பைக் கொடுத்துருவீங்க,
ஃபஸ்ட்டு வந்து டாய்ஸை வந்து அவங்க ட்ரெயின் அப் ஆகணும். டாய்ஸில் எப்படிடா ட்ரெயின் அப் ஆகலாம்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். பட் ஒரு பைக்குனா எப்படி அதை எப்படி ஹேண்டில் பண்ண முடியும் என்ன அப்படின்னு அந்த டாய்ஸை வந்து அப்புறம் வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஃபாரின்லாம் நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டரோட சேரில் உட்கார வச்சு அதை தான் இது பண்ணுவாங்க. அது மாதிரி நாங்கள் ஒரு ட்ரைனிங் எபிசோட் வச்சு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மாதிரி வச்சு பைக் ஓட்டுறதுக்கு திறமையாக ஓட்டுறானா அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு சாங்ஷன் பண்ணி நாங்கள் தனிப்பட்ட முறையில் கொடுப்போம். அது வரைக்கும் ஒரு டாய்ஸ் பைக் தான். வேலை எல்லாருக்கும் கிடைக்கும், வேலை கிடைக்காதுன்னு இல்லை. ஏதாவது அதாவது ஒரு விஷயங்க, வேலை பார்த்தா தாங்க எல்லாமே நடத்த முடியும். குடும்பத்துக்கு ஒரு ஆள் வேலைக்கு போனான்னா எவ்வளோ நிம்மதியாக இருக்கலாம். இங்கே எல்லா குடும்பத்துலேயும் வேலைக்கு போகிறானுங்களா? எல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தலைவர் என்ன சொன்னார்? எல்லாருக்குமே ஒரு வேலை உண்டுன்னு சொல்றாரா இல்லையா? குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை உண்டுன்னு சொல்றாரா இல்லையா? வேலை இருந்தால் கஷ்டம் இருக்காது இல்லைங்க. எல்லாருக்கும் வேலை கொடுப்பாங்க, எல்லாரும் வேலை செய்வார்கள். அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுப்பாங்க மக்கள் உங்களை பற்றி. பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
பொறுத்து இருந்தெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். பேசுறதுக்கு என்ன பேசுறதுன்னு கேள்வியெல்லாம் தவறான கேள்விகளாக இருக்குது. ஆமாம், ஒரு சரியான கேள்விகள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. மக்களோட மனசுல இருந்து கேள்வியை கேட்கணும். நாங்கள் மக்களோட மனசை புரிஞ்சு அது அறிஞ்சு தெரிஞ்சு அதுக்கான வார்த்தைகளை தலைவர் பேசியிருக்காரு. விதண்டாவாத வார்த்தைகளாகவே நீங்கள் நடத்துறீங்க. இந்த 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 இதில் வந்து இந்த இந்த நேர்காணலில் எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆமாம், ஏன் இப்போ தெரியுதா தலைவர் வந்து ஏன் எந்த ஒரு பத்திரிகைக்காரனையும் எந்த ஒரு மீடியாக்காரனையும் மீட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு தெரியுதா?
ஏன்னா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது,
ஒரு தொண்டனை உட்கார வச்சே இவ்வளவு கேள்வி மேல கேள்வி கேட்டு டென்ஷன் பண்றீங்களே, தலைவர் உட்காந்து டென்ஷன் ஆனார்னா என்ன தெரியுமா நடக்கும்?
என்ன நடக்கும்?
அவர் கொலை பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது மாதிரிலாம் பேட்டி கொடுக்காம இருக்காரு. அவர் வந்து ஜெயிலுக்கு போற விரும்பல, அவர் கொலையாளி ஆக விரும்பல. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. எவ்வளவு டென்ஷன் பண்றீங்க தெரியுமா நீங்க? உட்கார வச்சு கேள்வி கேட்கறங்க பேர்ல அவ்வளவு வேணாங்க, வேற மாதிரி ஆயிரும். தலைவர் ஏன் பேட்டி கொடுக்கலங்க இன்னைக்கு தான் தெரியுது. அவ்வளவு டென்ஷன் பண்ணாதீங்க, ஒரு மனசாட்சி இருக்கணும். சும்மா கேள்வி கேட்குறங்கிறதுக்கு என்னத்தை நாங்கள் தவறாக பேசிட்டோம், தவறாக இதுன்ட்டோம், யாரும் சொல்லாத வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்துட்டோம். இத்தனை வரைக்கும் இத்தனை காலகட்டங்கள், இத்தனை வருஷம் ஆட்சி காலகட்டங்களில் எந்த ஏடிஎம்கே ஆட்சி, டிஎம்கே ஆட்சி, எவ்வளோ ஆட்சிகள்லாம் போச்சு. காங்கிரஸ் வரைக்கும் ஆண்டுட்டு தாங்க போனாங்க. மக்கள் கிட்ட சொன்னதை இது வரைக்கும் யாராவது செஞ்சிருக்காங்களா? எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, செய்வார். செய்யாட்டினா கூட மினியேச்சர்ல எல்லாமே நடக்குங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் இனிமேல் நாங்கள் வந்து மக்களை கூடுறதே வந்து இப்போ இது எப்படி நடந்தது, காமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ட்ராவல் பண்ணுச்சுல, எல்லாம் நாங்கள் வந்து ஸ்பான்சர் சொல்லிட்டோம். ஹோட்டல்காரங்க தான் இந்த செலவு எல்லாமே பார்த்தது, ஹோட்டல்காரங்க தான். அவங்க தான் QR கோட்லேருந்து இது சுற்றி தகரம் அடித்ததுலேருந்து எல்லாமே அவர்கள் அவங்க செலவு எடுத்துக்கிட்டாங்க. கட்சியில் இருக்கிறவன் சேர்ந்து தான், கட்சியில் இருந்து தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் கட்சிக்கு தேவை கிடையாது. புரியுதுங்களா? கட்சி அல்லாதவர்களும் எங்களுக்கு செலவு பண்ணுறாங்க. இப்போ அடுத்தாப்புல அரசியல்வாதிகள்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னா அவங்களோட சொத்து கணக்கை நாங்கள் கேட்டிருக்கோம். நல்ல சொத்து கணக்கு இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால நீங்கள் சொத்து பத்திரத்தை காட்டுங்க, நாங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறோம்னு இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ எடுத்துருக்க முடியும். இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளார பல பேர் எங்கள் கட்சியில் வந்து சேருவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் நாங்கள் வந்து சொத்து பத்திரம் கேட்டிருக்கோம். அவங்க சொத்து பத்துக்களோட மதிப்புகள் ஜாஸ்தியாக இருந்தால் மட்டும்தான் கட்சியில் இடம் பெற முடியும். ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதிர்கட்சியே கூட இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி எங்கள் கூட வந்துருவாங்கங்க. அவங்களாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்க. புரியுதுங்களா? ஆமாம்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. மிக்க நன்றி.